நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: உலகில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஒருபோதும் உன்னை விட்டுக் கொடுக்காத ஜீவன்கள் உன் பெற்றோர்கள்தான். இன்று சர்வதேச பெற்றோர்கள் தினம். நாம் கடந்த பிறவிகளிலும் இப்பிறவியிலும் செய்யும் கர்மங்களே அனைத்தையும் தீர்மானிப்பவை. இதுதான் சத்தியம். இருளாய் இருப்பதற்கு எதுவும் செய்ய தேவையில்லை, ஆனால் ஒளியாய் பிரகாசிக்க உழைத்துதான் ஆக வேண்டும். முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் தொடும். சாதிக்க மிக மிக பொறுமை அவசியம். மதுரையில் நேற்று மாலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரையின் முதல் மாநகராட்சி மேயர் முத்துப்பிள்ளை அவர்களுடைய வெங்கடாச்சலம் மெஜிரா கோட்ஸ் அருகில் சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தந்தார். இன்று பொதுக்குழு செயற்குழு மதுரை முத்தங்குடியில் நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மதுரைக்கு வருகை தந்துள்ளார். பாகிஸ்தானின் கராப் நகரை கைப்பற்றியது பலூச் சுதந்திர ராணுவம். அங்குள்ள காவல் நிலையத்தை மொத்தமாக தீ வைத்து எரித்து வங்கி மற்றும் அரசு கட்டிடங்களை வசப்படுத்தியது பாலூச் சுதந்திர ராணுவம். பொள்ளாச்சியில் மனவளர்ச்சி குன்றியவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களிடம் நகை பணம் கையாடல் செய்த புகாரில் மகாலிங்கபுரம் போலீஸ் எஸ் ஐ நவநீத கிருஷ்ணன் கைது. கொரோனா தொற்று பரவி வருவதால் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்து மருத்துவமனைக்குள் வர வேண்டும் என அறிவிப்பு. மதுரையில் முதல்வர் ஸ்டாலின் வரும் வழியில் தூர்வாரப்படாத பந்தல்குடி கால்வாய் கரையை திமுகவினர் துணியால் மறைத்திருந்தனர். இந்த கால்வாயை நேற்று இரவு முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு செய்து தூர்வார உத்தரவிட்டார். இந்தியாவில் சமையல் எண்ணெய் விலையை குறைக்கும் நடவடிக்கையாக இறக்குமதி செய்யப்படும் கச்சா பாமாயில், சோயாபீன் மற்றும் கச்சா சூரியகாந்தி எண்ணெய்க்கான அடிப்படை சுங்க வரியை இருபது சதவிகிதத்திலிருந்து பத்து சதவிகிதமாக மத்திய அரசு குறைத்துள்ளது. அதனால் மேலும் சமையல் எண்ணெய் விலை குறையும்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.